Hello friends, welcome to my channel. Cook பண்ணவே பிடிக்கல, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, சீக்கிரமாக சமையல் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு சோம்பேறி சிக்கன் தான் செய்ய போகிறேன். கீ ரைஸும் சோம்பேறி சிக்கனும். சிக்கன் முக்கால் கிலோ எடுத்துக்கிறேன். சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம வந்து சிக்கனில் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிடணும். தேவையான மசாலா மல்லித்தூள், சில்லித்தூள், பெப்பர், சீரகத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, பட்டை கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மசாலா எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற வச்சிடணும் சிக்கனை. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா நல்லாயிருக்கும். எல்லா மசாலாவும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் லெமனும் லாஸ்ட்டாக சேர்க்கணும். லெமனும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்க்குறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம் சிக்கனை. சிக்கன் ஊ ஊறிட்டுருக்கட்டும். அந்த கேப்பில் வந்து நம்ம கீ ரைஸ் செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்றரை கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். பாஸ்மதி ரைஸ்க்கு ஏற்ற எண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். சமையல் ரொம்ப குயிக்காக முடிக்கணும், அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஆஃபீஸ்க்கு கிளம்புறீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபிஸ் வந்து குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். கீ ரைஸ்க்கு தேவையான வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை ஒன்று போடுறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வரணும். பிரியாணிக்கு நம்ம வதக்குவோம்ல அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கீ ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த வெங்காயம் வதங்க தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு தக்காளி நீல வாக்கில் வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கீ ரைஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, நல்லா ரிச்சாக இருக்கும். வேணும்னா முந்திரி வறுத்து சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. தக்காளியெலாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு இப்போ பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம்.
ரைஸ் போட்ட பிறகு ஒரு முறை உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்தால் இப்போ சேர்த்துக்கலாம் உப்பு கொஞ்சம். கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்ததும் தண்ணியெல்லாம் சுண்டி வந்தது. இப்போ பாதி குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். இந்த பாட்டில் தம்லாம் எதுவும் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேமில் வச்சு விட்டால் போதும். ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகிடும் ரைஸு. இப்போ சிக்கனை ரெடி பண்ணிடலாம். ஒரு குக்கரில் சிக்கனுக்கு தேவையான ஆயில் சேர்க்குறேன். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்கலாம், நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். சிக்கனை ரொம்ப குயிக்காக செய்யணுன்னா இந்த மாதிரி ஒன் பாட்டில் குக்கரில் வச்சிடலாம். நல்லா ஊறி இருக்குது மசாலாலாம். சிக்கனை நல்லா வதக்கி விட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டால் சூப்பரான சோம்பேறி சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். சீக்கிரமாக சமையலை முடிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Ghee rice with chicken gravy super combination, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த குக்கிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக எல்சாஸ் ஹோமை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக் அண்ட் ஷேர் கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.